அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற தேங்காய்கள் தாங்க இன்றைக்கி தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்த விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, வெள்ளிக்கிழமைங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம தாளவாடி பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பாரதிபுரத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணாயிரம் தேங்காய்கள் வரத்துங்க விற்பனைக்கு. இதில் மொத்த கிலோ அளவில் பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு கிலோங்க. தேங்காய் தரத்துக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரிங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ ஐம்பத்தி ஆறு ரூபா ஐம்பத்தொம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேடா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. தாளவாடி மண்டியிலைங்க யாராவது வந்து இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட தேங்காய் விற்றுருந்தீங்கன்னா எவ்வளோ காய் நீங்கள் கொண்டு போயிருந்தீங்க, என்ன ரேட்டுக்கு விற்றுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.